காதம் பார்த்தீங்கன்னா கே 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 கேக்க அந்த கதையே வேற மாறது மாரிசன்ற டைட்டில் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக மாரிசன்கிறது மீனிங் என்னன்னு கேட்டேன் நான் அந்த சீரியை கடத்தும் போது மானா மாறி உள்ள ஓம்ல ஓ அந்த கேரக்டர் பேர் தான் மாரிசன்னார் லட்சம் லட்சம் கோடி மக்களில் எவ்வளோ பேர் ரசிகர் அதில் அவரும் எனக்கு பெரிய ரசிகர் அவர் என் நேரம் பார்த்தாலும் அப்பா வந்து உங்களை பாடுறா வடிவல் இப்படி பண்ணுறாரு பாடுறா அப்படின்னு சொல்லுவார் அப்பா நானும் எங்கள் ஃபேமிலியெல்லாம் பயங்கர ஃபேன் அவங்களுக்கு அவரோடு பண்ணுறப்ப

சாயல்ல வந்துட்டு நீங்க என்ன ரொம்ப சீரியஸ் ஆன ரொம்ப இன்டென்ஸ் ஆன ரோல் வந்து பண்ணிருக்கீங்க இந்த படத்தை நீங்க சூஸ் பண்றதுக்கான காரணம் என்னோட ஐஸ் வந்துட்டு தெரியுது அதாவது எத்தனையோ கதைகள் கேப்ப இது வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி திவ்யா சொன்ன மாதிரி நிறைய காமெடி படம் காமெடியில் தான் அதிகமாக கவனம் செலுத்தினேன் நகைச்சுவில் போவேன் எல்லாம் பண்ணேன் சில கதைகள் வந்து பிளாக் காமெடியோட வரும் சில கதைகள் வேறு மாறுவோம் இப்போ மாமன்னன் பார்த்துருப்பீங்க அது ஒரு மாதிரியான ரிஜைனில் பண்ணப்படாது இப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது இப்படி மாமன்னன் வந்திருக்கனால எனக்கு இன்னொரு கதை வந்து எனக்கு ஒருத்தர் சொன்னார் இந்த படத்துடைய ரைட்ரு கிருஷ்ணமூர்த்தி அவர் சொல்லும் போது ரொம்ப நேரம் புரியல எனக்கு அவர் திரும்பி திருவு திருவு இன்னொரு மறுபடியும் சொல்லுங்கள் இன்னொருக்கா சொல்லுங்கள் இன்னொக்கா சொல்லுங்கன்னா அந்த இந்த கதைக்குள்ளே என்னால் போகவே முடியல திருப்பி இன்னும் அந்த சீன் சொல்லுங்கள் அடுத்து இன்னும் அந்த முதல் ஒரு சீன் சொல்லுங்கள் அப்படியே ஒவ்வொரு சீனை திரும்ப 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 அவர் கேட்டு உள் வாங்குறேன் வாங்கினா அவர் எங்கிட்ட போகிறாரு அப்படி போகிறாரு இந்த சடை ஒண்ணும்ல பெண்களுக்கு அந்த மூணு சட பின்னால் விட்றாரு பல சடை விடுற மாதிரி இந்த ஒரு படத்தை முனியாண்டி விலங்குல பல பக்கம் சடை விட்டு அது மாதிரி பல பெண்டுகள் வருதில்லை நல்ல ஆனால் காதை பார்த்தீங்கன்னா கேட்க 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 அந்த கதையே வேற மாதிரி இருக்குது வித்தியாசமான கதையாக இருக்கேன் ரொம்ப நேரம் வேறு சாப்பிட்டே இருக்கேன் அப்போ திருப்பி திரும்ப ஒரு ஒன்றவர் கேட்கக்கூடிய கதையை ஒரு ரெண்டு ஹவர் மூணு அவர் அவர் கிறிஸ்தவ் சார்டை கேட்குறேன் ரொம்ப வித்தியாசமாக இருக்கு நல்லா இருக்கேன் அது சார் யார் பண்ணுறாரு அப்படின்னு கேட்டேன் சௌத்திரி சார் சூப்பர் கூடலேருந்து பண்ணுறாங்க சார் அவங்க அவருடைய கோ வந்து முகேஷ் சார் அப்படிலாம் சேர்ந்து எல்லாம் பண்ணுறாங்க ஆ சரி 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 அப்போ அந்த கதையை இப்போ இந்த கதைக்கு நான் தான் நான் இருக்கும்போது வேறு இதில் யார் இன்னொரு ஆள் யார் அப்படின்னு கேட்குறேன் கேட்குறப்ப அவர் என்ன சொல்ல மாட்டேங்கிறார் இல்லை சார் அது கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் உங்களுக்கு அந்த சஸ்பென்ஸ் வந்துடும் அப்படின்னாரு அது நான் என்னே சொல்லிட்டீங்க இன்னொரு ஆர்டிஸ்ட் யாருங்கிறத நான் அப்புறம் ஃபுல்லாக கதையை கட்டினா கதை எனக்கு பிடிச்சி போச்சு இப்போ ரெண்டு நாள் செஞ்சு திருப்பி மீட் பண்ணுறாரு மீட் பண்ணோன்னே இந்த கதை வந்து சார் இல்லை பௌத் சார் பண்ணுறார் சார் அப்படின்னாரு எனக்கு பயங்கர சந்தோஷமாயிடுச்சு அவரும் இப்ப நம்ம மாமன்னன் காம்பினேஷன் உங்களுக்கு அந்த காம்பு அவங்களுக்கு அவர் அவரா சூப்பரா இருக்குமே அந்த காம்பினேஷன் அவர் கூட பண்ணுறப்போ அந்த படம் எப்படி இருக்குது அங்கே கூட நானும் கிருஷ்ணன் சார் ஓட்டி பார்த்தோம் ரெம்பாரு திருப்பி இன்னொரு மீட்டிங்கில் வர்றாரு சார் இதில் வந்து என் ஃப்ரெண்டு அங்கே அருமையான அருமையான அற்புதமாக நம்ம கிருஷ்ணமூர்த்தி மாதிரி அவர் ஒருத்தர் சங்கர் சுங்கர் சங்கர் அவர் வந்து பார்த்தா அவர் தெய்வ பக்தி அந்த ஷூட்டிங்கில் எடுக்கும்போது திருவண்ணாமலைக்கு போனால் கேப்பில் போனால் திருவண்ணாமலை சுற்றிக்கிட்டே இருப்பார் ஆமாம் எங்கேயும் ஆளை நம்ம இவருங்க போறக்குள்ள அவர் மலையை சுற்றி இருந்துருவார் அந்த அந்த அளவுக்கு அவர் ஒரு ஒரு அருமையான டேரக்டர் அவர் அவரை பற்றி சொன்னோன்னா அவர் அந்த செயல் அவர் டயரக்ட் பண்ணுற மாதிரி இவர் ஒன்லி ரைட்ரு மாதிரி அவர் பேசிட்டாங்க

அதுக்கப்புறம் வடிவம் சார் இருந்த நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு அப்புறம் மலையாளத்துல பண்ண வேண்டிய படம் இது படம்ல வடிவல் சார்க்காகவே பண்ணணும் அப்படிங்கிற சொன்ன வார்த்தை எனக்கு வந்து மனசை ரொம்ப நெகிழ வைக்கிறது என்னன்னா எனக்கு எப்படி நீங்க எப்படி செய்யோ அது மாதிரி எனக்கு பெரிய லட்சம் லட்சம் கோடி மக்கள்ல எவ்வளவு ரசிக்கிறவர்கள் அதுல அவரு எனக்கு பெரிய ரசிக்கிறவர் என் நேரம் பார்த்தாலும் அப்பா வந்து உங்களை பாடுறா வடிவல் இப்படி பண்ணுறாரு பாடுறா அப்படின்னு சொல்லுவார் அப்பா நான் எங்கள் ஃபேமிலியெல்லாம் பயங்கர ஃபேன் அவங்களுக்கு சொன்னார் அப்படியே அப்படியே சார் சின்ன பிள்ளையிலேருந்து பன்னெண்டாவது படிகிலேருந்து உங்கள் பார்த்த பார்த்துக்கிட்டீங்க சார் நான் பயங்கர தீவிர ஃபேன் சார் நான் அப்படின்னு மாமன்னெலாம் என்கிட்ட ரொம்ப நேரம் சொல்லியிருந்தார் இப்போ இந்த படத்தில் ரொம்ப நெருக்கமாக உட்காந்து பேசக்கூடிய அளவுக்கு இந்த படத்தில் கூட எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அது அவர் கூட பண்ணுறப்ப மராக்கலைங்க அப்புறம் ஹீரோ நான் வந்து அவர்தான் ஹீரோன்னு இருக்கேன் எனக்கு ஹீரோ அவர்தான் இல்ல இதுல இன்னொரு ட்ரெஸ்ட் இருக்கு ஒரு கேள்வி அவருகிட்ட வந்து நான் கேட்டேன் யாரு சார் இந்த படத்துல ஹீரோ என்ன ரெண்டு பேருமே ட்ரெய்லர் பாக்கும்போது ஈக்குவலா இருக்கு கேரக்டர் எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் யார் சார் இதுல ஹீரோ நீங்களா வடிவேல் சார் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாரு இல்லன்னு இல்லைன்னா ஹண்ட்ரட் வடிவேல் சார் தான் ஹீரோ அப்படி என்னன்னா வந்து பகத் சார் ஹீரோ வடிவாரு அதாவது ஒரு கை இந்த கை சென்று கத்த தானிய சத்தம் கேட்கும் அது மாதிரி அவரு அவரு நான் சேர்ந்து இணைந்த கைகள் மாதிரி அவரு அவர் கூட நினைச்சது எனக்கு பெரிய பாக்கியம் அப்படிதான் நான் நினைக்கிறேன் ஆனா அவர் என்ன என்ன பெருசா சொல்றாரு எப்படியோ அந்த படத்துல அந்த கதை வந்து அருமையான கதை கதை தான் அந்த படத்துல இது கண்கள் அது அந்த படத்துடைய டைரக்டர் அந்த அந்த டீம் நல்ல டீம் முக்கியமான ஆள் யாராவது கேட்டீங்கன்னா அப்ப நான் அவர் சார் பகூர் சாரு டைரக்டர் சுதீஷங்காரு கிருஷ்ணமூர் சார் அதில் இன்னொரு பெரிய விஷயம்னா நம்ம யுவன் சார் சார் ஆமாம் அது நீங்கள் கேட்க கேட்குறக்குமா நான் துணித்தனோ ஆவன் யுவன் சார் வந்து அந்த படத்தில் அவரே தழுவி தள்ளியிருக்கார் அப்படிங்கிற அப்புறமா அவருடைய இசையெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப அருமையாக இருக்குது அதை விட இன்னொரு இன்னொரு ஒரு பெரிய எல்லா டெக்னிகுமே சூப்பராக இல்லை கேமராமேன் ஒரு ஆள் ஆளுக்கா கலைன்னு ஒரு பேர் உண்மையிலே கலை தாய்ப்புள்ளதான் கேமராமேன் கலை அந்த படத்தை அவர் அழகா அந்த படத்துக்குள்ளே போகிறப்ப ஒரு போய்

அங்கிட்டுதான் போய் எடுக்கிறது ஆனா பார்த்தா அப்படியே அந்த அந்த கதைக்கும் அந்த அந்த கதையோட சேர்ந்து பொருள் பார்த்துங்க அந்த லொக்கேஷன் வந்து அவர்டி வேலை செய்யவே ஆசையா இருக்கும் அப்படி ஒரு அழகான ஒரு படம் மக்களுக்கு ரொம்ப பழம் கண்டிப்பாக உள்ள ஆடியன்ஸை கடைக்குள்ள வந்து தான் படத்தை வெளியே போக முடியும் தான் உள்ள போக முடியும் அது வரைக்கும் கடைக்குள்ளேயே வந்துடுவாங்க எல்லாரும் அப்படி அந்த கதை அந்த ஈர்ப்பு எனக்கே ஒரு பெரிய வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு புது அனுபவமா இருக்கு எனக்கு இந்த கதை இந்த வழியில் நான் பார்த்தது இல்லை நான் நான் ஃபஸ்ட்டு வந்தோன்னே எனக்கு இது அந்த கதையை கட்டி என்ன இது காஸ்ட்யூமின் சார் அப்படின்னேன் அப்போ கிருஷ்ணன் சார் தான் வந்தார் ரைட்ரு வந்து ஒரு சில்லு அட்டார் ஒரு ஃபேன் செட்டை போட்டு இன் பண்ணி நிற்கிறேன் ஆ இந்ததான் ஒரு சில்லு நினைக்கிறேன் எனக்கு இந்த ஒரு சில்லு போதும் சார் அப்படின்னாரு என்ன சார் நிறையா நான் ஒன்று இதா சார் ஓகே சார் அப்படின்ட்டாரு இல்லை இன்னொரு பத்து இருபது எடுங்க வேறு மாதிரி இருப்பான் என் மையம் மைண்டு சார் இதுதான் அப்படின்னாரு இப்போ இந்த கெட்ட பிள்ளைங்க பார்க்குறாரு அப்போ நான் என்ன பார்க்குறேன் மாமன்னனுக்கும் இதுக்கு ரொம்ப சேஞ்ச் கிடைக்கல உங்களுக்கு அது ஃபுல்லாக வெயிட் செட்டோடு வருது இது ஒரு ஃபேன் போட்டு ஒரு இன் பண்ணி ஒரு பேக் கூட இருக்காரு பட் இவர் கேரட்டு அவர் கேரட்னு பார்க்குறப்ப

ரொம்ப அருமையான கேள்வி இந்த கேள்வி தான் இந்த வேட்டியிலே ரொம்ப முக்கியமான கேள்வின்னு நினைக்கிறேன் இது எப்படின்னா இன்னைக்கு இருக்க காலகட்டம் இந்த இந்த நிகழ்காலம் இன்றைக்கி இருக்க நம்ம இதுக்கு முன்னால் இருக்கிறது வேறு மாதிரி இருந்துச்சு நம்ம வேறு மாதிரி போடணுங்கிறல்லாம் வர விஷயம் இன்றைக்கி காலங்களில் இன்றைக்கி இருக்க இளைஞர்கள் மத்தியில் இன்றைக்கி நிறையா இன்னைக்கு வந்து இந்த இந்த கதை ரொம்ப ஒரு சமூக விழிப்புணர்வை ஏற்றக்கூடிய சொல்கிற அளவுக்கு இந்த கதையில் அந்த திரைக்கதை அமைஞ்சிருக்க ஆமாம் பொதுவாகவே இப்போ நானும் ஹீரோ கிடையாது ஆறு கிடையாது கூட வச்சுக்கோங்க இந்த கதை தான் ஹீரோ அவ்வளோ அற்புண அற்புதமான விஷயத்த டைரக்டர் கதாசிரியர் இந்த படத்தை ரொம்ப அருமையாக இயக்கியிருக்காங்க அது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா மக்கள் இந்த படத்தை பார்க்குறப்ப ஒரு ரொம்ப பேருக்கு ஒரு பெரிய விழிப்புணர்வாக இருக்கும் அது ஒன்று இதில் இதில் நடிச்சிருக்க ஆர்டிஸ்ட் அத்தனை பேருமே இந்த கதையோட ஓரளவு பின்னி பிணைஞ்சிட்டாங்க எல்லாரும் எல்லா பேருமே இதில் பவுட் சார் கிடச்சது வந்து இந்த படத்துக்கு அது இன்னும் மிருகத்தி இருக்கு அதுதான் இன்னொன்று இல்லையா அந்த இப்போ இந்த ட்ரெயிலரை பார்த்து எல்லாரும் ஆளுக்கு ஒரு கதை எழுதுறாங்க ஒவ்வொரு கதையாக எழுதிட்டு வர்றாங்க இப்போ அந்த கதையில் என் நாலஞ்சு கதை எங்களுக்கு கிடச்சிருக்கு அதே டயர்ட் ஆட்டையை போட்டு பண்ணலாம்னு இருக்காரு மறுபடியும் ஆமாம் இல்லை அவங்க சொன்னது அது புதுசுத்தான் இருக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு ட்ரெயிலரை வச்சு அவங்க ஒரு கதை சொல்லிட்டு இருக்காங்க இது நல்லா இருக்கேன் இது இது அதோட இது ஒரு உங்களோட ஒரு மாதிரியா இருக்கும் ஆனா அந்த கதையில இருக்கிற விஷயங்கள் வந்து மக்களுக்கு ரொம்ப படமா நீங்க பாக்குறப்ப எல்லாரையும் கை கைத்தட்டுற அளவுக்கு ஒரு படம் இருக்கு <smug> <laughs> அவங்க எந்த பேர் கொடுத்தாலும் போய்விடுறாங்க தமிழ் சினிமாவில் அவங்க இன்னொரு மாணவர் அம்மா மாதிரி அவங்க இந்த படத்தில் வேற மாதிரி அவங்க பண்ணிட்டாங்க அவங்க அவங்களுக்கு எனக்கு அதிகமாக காமினேஷன் வராது அப்படி இருந்தாலும் ஒரு சில இடத்தை காம்பினேஷன் அவங்க ஒரு போலீஸ் ஆஃபிஸராக வராங்க அது தானே மாறது சார் இந்த கதாபாத்திரத்துக்கு டெஃபினட்டாக ஒரு டிஃப்ரெண்டான அலுக் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு பட் நீங்க எப்படியெல்லாம் வந்து ட்ரெயின் எடுத்தீங்க சார் எதாவது ட்ரெயினிங்கோ இல்லை இதுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஸ்பெஷலாக இருக்கா செல்சோ அந்த மாதிரி அந்த கதையை நல்லா உள்வாங்கினேன் ஒரு தடவைக்கு நூறு தடவை உள்வாங்க வாங்கி அந்த கதாபாத்திரத்தை வந்து உள்வாங்கும் எனக்கு அதான் சொல்ற படம் ரிலீஸ்க்கு முன்னால இந்த கேள்விக்குலாம் சரியான விட கொடுப்பேன் நான்

என்னதான் வந்துட்டு எல்லாருமே இருந்தாலும் பகத் சாருக்கு வந்து செட்ல சரி எப்பவுமே வந்து வடிவேல் சார் மேல அவ்வளவு பிரியம் சீக்கிரமா வந்து அவர் கூட போய் பேசுவாங்க நிறைய விஷயங்களுக்கு உண்மையாலுமே அவருக்கு உங்க மேல அவ்வளோ பிரியும் பட் எந்த அளவுக்கு உங்களை கேட்க ஒவ்வொரு விஷயமும் அவர் சொல்லுவாரு நான் நடிச்ச சின்ன பூரா அவர் சொல்லிட்டு நான் அவர் கூட ரொம்ப அதிகமாக கொஞ்சம் கம்மியாக தான் பாத்திருக்கேன் ஆனா என்ன அவர் படிப்படியா பாத்துக்காரு ஒவ்வொரு படத்தையும் பாட்டு அந்த காமெடி அவர் சொல்லி சொல்லி சிரிப்பார் சொல்லும் சொல்லும்போது எனக்கு அப்புறம் அந்த காமெடி எப்படி நடந்துச்சு எப்படி நடந்துச்சு இப்படி ஒவ்வொரு சம்பவத்தையும் நான் ஸ்பாட்ல என்ன நடந்துச்சு நான் நடிச்ச இடங்களை அப்புறம் சொல்லிட்டு அவரை திரிக்க பண்ணிச்சுருப்பேன் ஆமா அது அது எத்தனை தான் பார்த்தாலும் அவர்கிட்ட நிறைய என்ன சொல்லிக்கிட்டே இருப்பேன் அவரும் சுத்திக்கிட்டே இருப்பாரு அவரு கை தட்டி சுத்திக்கிட்டு இருப்பாரு அந்த மாதிரி மாரிசன் படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்ல ஏதாவது இன்ட்ரஸ்டிங்கான சம்பவங்கள் நடந்து இந்த படத்துலையா நான் அது நிறையா நடந்திருக்கு நிறையா ஏகப்பட்ட காமெடி நடக்கும் இப்போ நானே அவருக்கு தான் சொன்னோம்ல அவர் சொன்னோன்னா டக்குன்னு இவர் வந்து சார் இந்த இடத்துல இது வச்சார் நல்லா இருக்குமா அப்படின்னா டக்குன்னு அவர் நமக்குன்னு அவரை பாப்பாரு ஆறா கிருஷ்ணமூர்த்திய ரைட்ரு ஒன்று ரைட்ரு கரையை மாட்டி வேற மாதிரி பூரா ஒரு பீதியாக இருக்கும் அவனு இவர் ஆனால் அது வேணுமா அது வேணுமா ஏன்னா அவர் கதையில் ஆனால் அதில் சேரும் அது அந்த அந்த டைலாக் சேரும் ஆனால் அவருக்கு ஆசையாக இருக்கும் அவருக்கு போக சார் இருக்கேன் ஆனால் அவர் நல்லா அப்படின்னு பாரு அப்புறம் கிருஷ்ணம் சார் சரி வேணாம் அப்படின்னு சார் போரு வேணான் வேணாம் என்ன பண்ணுற டேட் சார் அங்கேருந்து வந்துடுவார் சுதிசங்கர் சார் அங்கேருந்து வந்துடுவார் என்ன என்ன இது மூணு பேருந்து மலையாளத்துல பேசிட்டு இருப்பாங்க நான் ஒரு ஆள் மட்டும் இந்த திக்கு தெரியாம தெசு தெரியாம பாச தெரியாம அப்படியே நின்றுகிட்டே இருப்பேன் என்னமா அப்ப என்ன பேசுறாங்க பேசாம வீட்டுக்கு அனுப்பிடலாம் என்ன பேச மூணு பேரும் மலையாளத்தை பேசிட்டே இருப்பாங்க நான் அதை சொல்லல தேனா மலையாள ஷூட்டிங் போயிட்டு வந்த மாதிரி இருக்கும் ஆமா அப்புறம் அவங்க பதர்வா சார் வேணா சார் தெரியாம கேட்டு தொலைஞ்ச போயிட்டு இல்ல சார் இல்ல பகத் சார் ஒரு விஷயம் ஆனா வடிவன் சார் உடனே பின்னாடி வந்துட்டு அதே சீன்ல அவரு காமெடியான ஒரு அப்படி சொல்லது வைக்கப்பட்டது இருக்கு வேணான்னு சொன்னது இருக்கு இப்படி சொல்ல விஷயமா ரொம்ப சுவாரஸ்யமா ஜாலியா எடுத்துக்கிறோம் நான் அதே மாதிரி அவர் நிறைய சொல்லுவாரு டைரக்டர் ரொம்ப அவர் இல்லை நாங்கெல்லாம் அவங்க யோசித்துப்போம் டயர் ரைட்ரு ஒன்று யோசிப்பார் டைரக்டர் டேரக்ட்ரு அங்கே புதுசாக சொல்லுவார் அந்த இடத்த அப்படி சேர்த்து நெஸ் பாட்டே அந்த இடத்த மாற்றுவோம் நல்லாயிருக்கும் நல்ல டீம் இல்லை இடம் அவர் வந்துடுவார் சில நேரத்தில் இந்த தமிழில் சில வாச எங்களுக்கு புரியாது அவர் ரைட்டர் நல்லா தமிழ் பேசுவார் எஸ் அமௌன் அவர் டைரக்டர் சார் கொஞ்சம் தமிழ் அப்படியே ஜா ஓ போ தா ரா பா ஆ ப ஓ ஆ போயிட்டு வருவார் ஏன் மலையாளம் இல்லை நீங்கள் அப்புறம் அங்க இருந்து கேமரா மேன் வர என்ன என்ன ஓ சார் இது இந்த தமிழ்ல வந்து இது வரும் சார் மலையாளத்தை அப்படி ஓ ஓகே அச்சா அப்படியா இது பிரச்சனை சொன்னா அப்படி இப்படி ரெண்டு பேர் அந்த எல்லாம் தாய் புள்ளியா எல்லா பூரா அதானே ஒரு தாய் புள்ள தானே எல்லாம் நாங்கள்லாம் சேர்ந்து ரெண்டு மொழியும் சேர்ந்து அதில் விளாண்டுருப்போம் பாருங்க ஒன் உண்மையிலே நல்ல அனுபவம் நல்ல படம்

இந்த வியாதி இல்லாதவங்களே கிடையாது ரொம்ப ரொம்ப மா இது ரைட்டு வந்து என்று சொன்னபோது கிருஷ்ணன் சார் சொன்னார்ன்றார் இப்போ பொதுவாக பாருங்கள் நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் ஒய்யில் நம்ம அம்மாவாக இருக்கணும் ஒய் பாருக்கணும் யாராக இருந்தாங்க கார் போயிட்டு இருக்கணும் ஐம்பது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு ஐயையோ வீட்டை அதை மறந்து வந்துச்சு ஐயோ ஐயோ வண்டியை இதை வச்சு பேக்கை வச்சுட்டு வந்து வடையில் வச்சுட்டேன் அப்படியே ஒரே ஒன்று பார்த்தாங்க ட்ரைவர் என்ன செய்யுது அவன் ஓட்டிக்கிட்டு இங்கே ஃபேமிலி கற்றுக்கிற பார்த்து ஒரே ஏதோ ஒரு பேக்கை வச்சுட்டு வந்தாலாம் அவங்க வண்டி பாட்டிக்கலாம் ஏப்பா எப்படி கொண்டு வர முடியுமா எங்க எழுபது கிலோமீட்டர் வந்தாச்சுங்க இப்படிலாம் நடக்கும் நிறைய பார்த்துக்கோம் வாழ்க்கையில எல்லார் வீட்லயும் எல்லார் வீட்லயும் அது புரிய ஒரு முக்கியம் அந்த மரம் மறக்கிறது ரொம்ப இப்ப பாருங்க நான் இப்ப கார்ல வந்து துண்டு மறந்துட்டேன் தே இந்த துண்டு வீட்டுல வச்சுருந்தான் கையில கையில துண்டு எல்லாம் இருக்க முடியாதா ஐயையோ அந்த தவளை வந்தேன் வெளியே போயில இருக்கு இங்க என்ன இருக்கு அந்த ஆட்ட தோல்லை போட்டு தேர்வாங்கல்ல

அப்படி ஒரு வியாதி எனக்கு இந்த படத்துல அதுக்கப்புறம் கதையா நாங்க அப்படி ஒரு வியாதி எனக்கு அந்த படத்துல இருக்கு தான் நானும் படத்தை பார்க்கணும்னு ஆசையா இருக்கேன் இன்னும் பார்க்க நான் டெய்லர் பார்த்துட்டு தான் இருக்கேன் எல்லாருமே சேர்ந்து வந்து போய் பார்த்தோம் ஏன்னா இந்த ட்ரெயிலர் பார்த்ததுக்கு அப்புறமாவே ரொம்ப ஆசையே இருக்கு

படத்தை பார்த்துட்டு அடுத்து இன்னொரு போய்ட்டு இருக்குல்ல வெட்டி உள்ள இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா இப்போ சௌத்ரி சார் எனக்கு பேசினார் இப்போ உங்களை பேசறதுக்கு முன்னால் என்ன பேசினாரு இந்த படத்துடைய புடிசன் சூப்பர் குட் சௌத்ரி சார் பேசினார் வடிவில் படத்தை பார்த்தேன் பயங்கர சந்தோஷமாக இருக்கேன் நான் ஆனால் என்ன சௌத்ரி சார் என்ன அம்மா ஒடையில் தொண்ணூற்றி எட்டாவது படம் அது ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கேன் யா நான் ஆமா நல்லா பண்ணியிருக்கேன் பௌத்த நல்லா எல்லாமே நல்லா பண்ணிருக்கீங்க நான் சொன்னேன் தமிழ் சினிமாவுடைய ஜாம்பவான நீ தான் ஒரு கதையை செலக்ட் பண்ணால் சாமான்யமா செலக்ட் பண்ணி அதை வந்து ஓகே சொல்ல மாட்டேங்க அப்படியே ஓகே சொன்னாலும் ஒரு ஆளை கூப்பிட்டு பாராட்டுறது ரொம்ப ரேர் எனக்கு தெரிய ஆமையா உனக்கு தெரியுமில்ல என்ன பற்றி நான் உன்னை கூப்பிட்டு பாராட்டுறேன்னா எனக்கு அவ்வளோ அவனை பாராட்டணும் ரெண்டு நாளாக அவங்க நம்பரை கேட்டு நான் பேசி தேடி ஒரு கேட்டுக்கிட்டேன் அதனால ஒன்றே பிடிக்க முடியல இன்னைக்கு கொஞ்சம் பிஸியாக இருந்த ஒரு நாரு அப்போ நான் அந்த பருபதுவா படத்தில் டிஸ்கஷனில் நானும் போய் கொஞ்சம் கலந்து போய்கிட்டு இருக்கேன் பவர் அவர் நானும் பண்ணுறோம் படம் ஆமாம் ஆமாம் நே ஆமாம் ரொம்ப நல்லா இருக்க முடியலை அது இது பெருவாயால் சொல்கிறது வந்து பெரிய தேசிய அவார்டு கிடைச்ச மாதிரி எனக்கு அந்த படத்தை அவர் பாராட்டுன்னு தான் எனக்கு வந்து பெரிய வெற்றி இந்த சரி இந்த படத்துல இருந்து மக்கள் வீட்டுக்கு போகும்பொழுது என்ன மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க அதனால முழுமையா எடுத்துக்கிறாங்க அந்த படத்தை ரொம்ப படத்தை ரொம்ப ரசிப்பாங்க இது இந்த வந்து முக்கியமா அன்னைக்கு வந்து ஜனங்கள் மத்தியில அது வந்து ரொம்ப பெரிய உஷாரம் உண்டாக்கும் ஜனங்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு பெரிய உஷாரம் உண்டாக்கும்

அந்த கேரட் அதன் பேர் தான் மாறி சொன்னார் ஒரு இதெல்லாம் அவனுக்கு தெரியாது நான் ராமாயணம்லாம் படிக்கலாம்னா அவர் சொன்னாரு அந்த க அந்த அந்த டைட்டிலுக்கு இந்த கதைக்கு என்னங்க போது அந்த க டைட்டில் வச்சு கதை கேட்டேன் நான் அப்ப நீ கேட்ட கேள்வி என்ன அதான் கேட்டீங்க இப்போ நீ கேட்டது இந்த அதான் அந்த டைட்டிலுக்கு ஏற்ற அந்த கதை வந்து ரொம்ப ஆப்டான கதை அது ரொம்ப என்னை ரொம்ப பாதிச்சிருக்குது இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை ரொம்ப ஏ என் வாழ்க்கையில இது பெரிய ஒரு பெரிய வரலாறு மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்களேன் ஆஹ் எனக்கு இது பெரிய ஒரு ஒரு பெரிய மைல்கல் எத்தனையோ படம் பண்ணிக்க ஷேர் பண்ணிக்கிட்டே வந்திருக்கேன் ஒரு படத்துல கா வந்தா பப்ளிகேஷன் பண்ணியிருக்கேன் அது ஒரு பெரிய படம் மாமன்னு மாமன்னுக்கு அப்புறம் நீங்க ஜம்ப் பண்ணி வந்த மாரிசன் இப்போ என்ன கேட்டா ஒவ்வொரு படமும் இப்ப எனக்கு எல்லாம் கலந்து வருது வருதுப்ப கேரக்டர் ரோல் வருது நல்ல சுந்தர்ஜி படம் பண்ணோம்ல ஏங்கர்ஸ் அது ஒரு நல்ல காமெடி போனாது இப்படி ஒன்றும் மாறி மாறி கதையை பூரா செலக்ட் பண்ணி தான் பண்ணிட்டு வரேன் நான் அந்த செலக்ட்ஷன்ல இந்த கதை வந்து எனக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம் நினைக்கிறேன் கண்டிப்பாக சார் ஏன்னா இப்படி ஒரு கதை கூட